அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசுந்தங்களே, அற்புதமான வளர்பிறை அஷ்டமி இன்று. நான் சொல்லும் இந்த எளிமையான பைரவ வழிபாடு உங்கள் வீட்டில் நீங்கள் செய்தால் நிச்சயமாக எல்லா வளங்களையும் பைரவர் உங்களுக்கு அள்ளி கொடுப்பாரு. எந்த நேரத்தில் வேணால் செய்யலாம். ராகு காலத்தில் செய்யலாம், அல்லது யமகண்டம் நேரம் தவிர வேறு எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் காலையோ அல்லது மாலை நேரத்திலேயோ இந்த எளிமையான வழிபாட்டை இன்று செய்து பயன்பெறுங்கள். அற்புதமான வழிபாடு. என்ன வழிபாடுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னால் ஒரு அருமையான தகவல். இன்னும் மூன்று தினங்களே உள்ளது வரலட்சுமி பூஜை செய்வதற்கு. இந்த ஆண்டு சர்வமங்கல சங்குகள் வைத்து வரலட்சுமி பூஜை மிக சிறப்பாக செய்யுங்கள். சகல ஐஸ்வர்யங்களோடு நீங்கள் வாழலாம். இந்த பூஜை எப்படி செய்யணும்னு ஏற்கனவே நம்ம சேனலில் கொடுத்துருக்கேன். அந்த ஆடியோட லிங்க் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. சர்வமங்கல சங்கு பூஜா செட் உங்களுக்கு தேவைன்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு பதிவு செய்து பெற்றுக்கொள்ளுங்கள். இன்னும் மூன்று தினங்களே உள்ளது. வரலட்சுமி பூஜை என்று நமது அன்னசேவா குழு வறுமை நிலையில் இருக்கும் ஆயிரத்தி ஒரு சுமங்கலி பெண்களுக்கு மிக சிறப்பாக உணவு தானம் செய்ய போகிறோம். இந்த புனிதமான சேவைக்கு மனமிருந்தால் உதவுங்கள். இன்று பன்னிரெண்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்று உங்கள் வீட்டு பூஜையில் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி, வடக்கு திசை நோக்கி நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி, ஒற்றைப்படை கணக்கில் தீபம் ஏற்றி சுவாமிக்கு ஏதேனும் நெய்வேத்தியங்கள், இனிப்புகள் வைக்கலாம் அல்லது கலவை சாதங்கள் வைக்கலாம். என்ன உங்களால் வைக்க முடியுமோ நெய்வேத்தியம் வைத்து, எதுவுமே வைக்க முடியலன்னா தேங்காய் பழம் வச்சு கூட இந்த பூஜையை செய்யலாம். ரொம்ப எளிமையான பூஜை. இந்த பூஜை செய்கிறதுக்கு உங்கள் வீட்டில் பைரவர் சிலை, பைரவர் படம் கண்டிப்பாக இருக்கணும்னு அவசியம் இல்லை. இருந்தால் அதற்கு முன்பாக இந்த பூஜையை பண்ணுங்கள். அல்லது உங்கள் வீட்டில் சூளம் இருந்தால், பைரவருடைய ஆயுதமான சூளம் இருந்துச்சுன்னு சொன்னால் அந்த சூளத்துக்கு முன்பாக இந்த வழிபாடு செய்யுங்க. எதுவுமே இல்லையா தீபம் மட்டும் ஏற்றி வழிபாடு செய்யணும். வழிபாடே மந்திரம் தாங்க. நான் ஒரு மந்திரம் தரேன். அந்த மந்திரத்தை இன்று பதினோரு முறை சொல்லுங்கள். வடக்கு நின்று, வடக்கு திசை நோக்கி நின்று, ஓம் கால காலாய வித்மகே காலஹஸ்தாய தீமகி தன்னோ கால பைரவ பிரச்சோதயாத் என்ற இந்த மந்திரத்தை பதினோரு முறை சொல்லி இன்று பூஜை செய்யக்கூடிய வீட்டில் பைரவரின் அருள் முழுமையாக கிடைக்கும். வாய்ப்பு இருக்கிறவங்க அருகில் இருக்கும் பைரவர் கோவிலுக்கு போய் சுவாமி தரிசனம் பண்ணுங்க. அப்படி போகும்போது செவ்வரளி மலர் இருந்து கிடச்சிச்சின்னா வாங்கிட்டு சுவாமிக்கு அணிவித்து நீங்கள் பைரவரை வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா எல்லா விதமான கஷ்டங்களும் உங்களுக்கு நீங்கும். இந்த ஆடியோவை உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். அன்பானவர்களே, விநாயகர் சதுர்த்தி அன்று கடன் தொல்லை தீர்க்கும் ஸ்ரீ தோரண கணபதி ஸ்ரீ சக்கர உபாசனை வாட்ஸ்அப் மூலமாக நடைபெறவுள்ளது. விவரம் தேவையெனில் வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.